வணக்கம் மக்களே, நான் உங்கள் Manavai L M S Manapattan. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணப்பாடு புனித வளனார் மேல்நிலை பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழா மிக பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. இங்கே வந்து வருடந்தோறும் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மணப்பாடு பள்ளியில் பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக விரும்புறது பிரமிடு. ஸோ அந்த பிரமிடு இந்த வருஷம் இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை. நாங்களாம் படிக்கும்போது வேற லெவலில் பண்ணோம். ஆஹ் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாக எஸ்பி சார் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நடக்கக்கூடிய அணிவகுப்புகள் மிக சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நடனம் எல்லாமே அருமையாக இருக்கும். எல்லாமே நான் ஃபுல்லாக தொடர்ச்சியாக காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டின் சுதந்திர தின விழா. உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பசங்க எல்லாரும் சொல்லுவானுவ, அனைவருக்கும் இனிய வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலை வணக்கத்துடன் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். எழுபத்தெட்டாவது சுதந்திர தின விழாவை சிறப்பிக்கும் வகையில் மேடை நோக்கி அலங்கரித்துக் கொண்டிருக்கும் வகையில் நடந்து கொண்டு வந்திருக்கும் நம்முடைய பள்ளியின் தாளாளர், கல்லும் உடையாமல் சிலையும் சிதறாமல் சொல்லும் அதிராமல் செயலும் பதறாமல் நம் பள்ளியின் பங்கு தந்தையாகவும் பள்ளியின் தாளாளராகவும் இருந்து சிறப்பிக்கக்கூடிய அருட்தந்தை லூர்து வில்சன் அடிகளார் அவர்களையும், அதைத் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய விழா தலைவர் Lion Doctor G Arokkiyapuram, diabetic educator, natural therapist, register acupuncture practitioner, Government of Maharashtra, நமது பள்ளியின் முன்னாள் மாணவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு பழைய பள்ளி மாணவர் அவரையும், அதைத் தொடர்ந்து விழா மேடை கொண்டு கொண்டிருக்கிற நமது பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவரையும் கரகோஷத்தோடு இன்முகத்தோடு அவர்களை வரவேற்கிறோம்.
மரியன்னை நடுநிலைப்பள்ளி ஆறு வரவேற்புரை தலைமை ஆசிரியர் திருமதி ஜே லூர்து எட்வின் பிளாரன்ஸ் அவர்கள். ஏழு சிலம்பம் புனித வளர் மேல்நிலைப்பள்ளி. எட்டு நடனம் புனித ஜோசப் துவக்கப்பள்ளி. ஒன்பது சொற்பொழிவு அனன்யா புனித ஜோசப் பள்ளி. இருபத்தி ஐந்து நான்கு பண்.
ஒடுக்கப்பட்டோருக்கு உரிமை வாழ்வும் சிறைப்பட்டோருக்கு விடுதலையும் தர அடிமையாய் அகிலம் வந்து பெண்ணடிமைத்தனம், வர்க்க வெறி, ஆதிக்க மனப்பான்மை போன்ற அடிமை தலையிலிருந்து மனிதனை மீட்டு அன்பின் அரசராய் இளைப்பாறுதல் தரும் நாயகன்.
இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதனின் மலரடி சரணம் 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 சரணம். இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம். சலுடுத்த நிலமளந்து கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு விரலுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனுக்கே தமிழனுக்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
சாரணர் இயக்கம், தன்னலமற்ற சேவை என்ற விருது வாக்கோடு செயல்படும் செஞ்சிலுவை சங்கம், எனக்காக அல்ல உனக்காக என்ற விருது வாக்கோடு செயல்படும் நாட்டு நலப்பணி திட்டம் என்ற நான்கு இயக்க மாணவர்களின் அணிவகுப்பு.
N S S group stand at ease. N S S group attention. N S S group right hand. Quick march.
N S S group halt.
School stand at ease. School attention. School group report.
N S S group stand at ease. N S S group attention. Front Vishram! Front Southern!
Attention. Parade stand at ease. Parade attention.
Group stand at ease. Group, group attention.
Group stand at ease. Group attention.
தியாகத்தை, வீரத்தை குறிக்க காவி நிறத்தையும், உண்மை, அமைதி, தூய்மையை குறிக்க வெண்மை நிறத்தையும், செழிப்பை குறிக்க பச்சை நிறத்தையும், நடுவே இருபத்தி நான்கு ஆரங்களை உள்ளடக்கிய அசோக சக்கரத்தையும் கொண்ட தேசிய கொடி ஆண்டுதோறும் சுதந்திர தினத்தில் இந்திய தலைநகரம் மற்றும் மாநில தலைநகரங்களில் பிரதமர் மற்றும் மாநில முதலமைச்சர்களாலும், குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவர் மற்றும் மாநில ஆளுநர்களாலும் ஏற்றப்படுகிறது என்ற பொது அறிவு தகவலை அவைக்கு தந்து விழா தலைவர் அவர்களை தேசிய கொடியேற்ற அன்போடு அழைக்கின்றேன். நான்கு தேசிய கொடியேற்றம்.
Order.
நாட்டில் எத்தனையோ மொழியினர், இனத்தினர், சமயத்தினர். எனினும் பிறப்பாலும் உணர்வாலும் இந்திய குடிமக்கள் என பெருமை கொள்கின்றோம், இணைந்தே வாழ்கின்றோம். இருப்பினும் இச்சுதந்திர தின விழாவில் தேசிய கொடி முன் நாம் தனிச்சிறப்பான வேற்றுமையில் ஒற்றுமை காணும் பண்பினை தொடர்ந்திட உறுதிமொழி ஏற்போம். உறுதிமொழி உறுதிமொழியை முன்னெடுத்து வருகிறார் ஆசிரியை திருமதி கார்மேல் ராணி அவர்கள்.
இந்தியா எனது நாடு. இந்தியர் அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள். என் நாட்டை.
உங்கள் அனைவருக்கும் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். The difference between haves and have-nots should be reduced by the government policies. சட்டம் கூறுகிறது. ஆனால் தற்போதைய நிலையில் கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதாவது ஏகபோக முதலாளிகளுக்கு ஆதரவாக அரசின் கொள்கை முடிவுகள் உள்ளன. இந்நிலை மாற்றம் பெற வேண்டும். ஏழைகளும் ஒடுக்கப்பட்டவர்களும் கிளாஸ்ல அழகா அப்சர்வ் பண்ணுவார். நான் இப்போ நைன்த்லேயும் சொல்றேன், ஒன்று ரெண்டு பிள்ளைங்க மட்டும்தான் அந்த அப்சர்வேஷன்ல நல்லா இருப்பாங்க, மற்றவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இவர் அப்படி வாய் ரொம்ப பேச மாட்டார், கவனித்து கொண்டே இருப்பார். எதனாலும் வெளியில வந்து டவுட் கேட்பார். உள்ள.
வச்சு பேச புனித மரியன்னை நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை மிஸ்ஸஸ் எலிசா டீச்சரை அன்புடன் அழைக்கிறேன். சிறப்பு விருந்தினர் இன்னும் வரவில்லை. முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற நம் பள்ளியின் நிர்வாக தந்தை, அற்புதமாக பணியாற்றும் தந்தைக்கு மாலை சூட எம் பள்ளியின் ஆசிரியர் செயலர் திரு அருண் சாரை அன்புடன் அழைக்கிறேன். இப்பொழுது
பழனி கை தட்டுங்க. பழனி இருக்கு. தட்ட மாட்டானுங்களா?
இவ்விழாவினை இணைந்து அனைவரையும் வருக வருக என வரவேற்று.
தமிழ் தமிழர் வீர விளையாட்டுகளில் ஒன்று சிலம்பம். வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று விதமான நோய்களுக்கான ஒரு மருத்துவத்தை கொடுக்கக்கூடிய வீர விளையாட்டு தான் சிலம்பம். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசானது சிலம்ப விளையாட்டில் பயிற்சி பெற்றுவதற்காக தமிழக அரசு துறைகளில் மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளாக சிஎம் டிராபி என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் கோப்பைக்கான ஒரு சிலம்ப போட்டி நடத்தப்படுகிறது. அதே மாதிரி கராத்தே அப்படின்னு சொல்லக்கூடியதனுடைய அர்த்தம் எம்டி ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. தற்காப்பு கலைகளில் ஒன்று. இந்த சிலம்பத்தையும் கராத்தையும் இங்கு மகிழ்ச்சி விருந்தாக கொடுத்து வருகிறார்கள் புனித வளன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள்.
விழாவின் சிறப்பு விருந்தினர் காவல் உதவி ஆய்வாளர் திரு இந்துச்சூடன் அவர்கள் விழா மேடைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி வரவேற்போம்.
பார்த்து பார்த்து நிற்கிறேன் இந்த ரெத்தெல்லாம் சேர்ந்து போங்க. சூப்பரா இருக்கே. ஆ.
பயிற்சி எடுத்து வளாகத்தை அழகாக்கிய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். நடனம் அனைத்து தரப்பினருக்கும் உரியது என்றால்.
அவர்கள் இங்கு வருவ நினைவு பரிசை வழங்க வருமாறு புனித வளன் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர். நிகழ்ச்சிகள் தொடர்.
சொற்பொழிவாற்றி எம்மானுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து பல ஆண்டுகளுக்கு பிறகு புனித வளனார் பள்ளி மாணவர்களின் பிரமிடு.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்களை பெருமகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவுக்கு தலைமையேற்று சிறப்பிக்கின்ற திருவாளர் ஆரோக்கிய பழம் அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற திருச்செந்தூர் காவல் உதவி ஆய்வாளர் திருவாளர் இந்துசூரன் அவர்களே, முப்பள்ளி தலைமை ஆசிரியர்களே, ஆசிரியர் பெருமக்களே, அலுவலக பணியாளர்களே, மாணவ செல்வங்களே, இந்த பள்ளியின் தாளாளர் என்ற முறையிலே எனக்கு இது முதல் அனுபவம். மிகச் சிறப்பாக கலை நிகழ்வுகளோடு இந்த சுதந்திர தின விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த சுதந்திரத்திற்காக நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த விலை என்பது மிக அதிகம். எனவே ஆண்டுதோறும் அதை நினைத்து கொண்டாடுகின்ற வேளையிலே நூற்றாண்டு நோக்கி நடைபெறுகின்ற நம்முடைய பள்ளிகள், நம்முடைய அருமையான மாணவ மாணவிகளுடைய கலை நிகழ்ச்சிகளையும் நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. இந்த நாளிலே உங்களுக்கு இரண்டு செய்திகளை தரலாம் என்று நான் விரும்புகின்றேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி என்று சொல்வார்கள். எல்லா செல்வமும் கரைந்து போய்விடும். பணம் என்று உங்களிடம் இருக்கும் நாளை.
வரீங்க அப்படின்னாங்க. அப்ப நிறைய இடத்துல ட்ரை பண்ணோம், கிடைக்கல. கடைசியில திருச்செந்தூர் டிஎஸ்பி அவரோட பேசி அவர் மூலியமாக உதவி ஆய்வாளர் திரு இந்துசூடன் அவர்கள், நான் வரேன் சார், நான் வந்து மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு பத்து நிமிடமாவது நான் விழிப்புணர்வு சம்பந்தமா சொல்றேன், சுதந்திர தின உரையாற்றுறேன்னு சொல்லி காலையிலே சொன்னாங்க. ஆனால் நடைமுறைப்படி பிரதமர் கொடியேற்றம் அந்த மாநில சிஎம் கொடியேற்றணும். அந்த மாநில சிஎம் கொடியேற்ற பிறகுதான் கலெக்டர்ஸ் கொடியேற்றணும். கலெக்டர் ஆபீசர் முடிச்ச பிறகுதான் வர முடியும். சுதந்திர தாமதமாக சிஎம் கலந்து கொண்டு இந்துசூடன் நேரம் நேரம் இன்னொரு இடத்துக்கு இது இருந்ததால் அவருக்கு இப்போது அந்த திரு இந்துசூடன் அவர்கள்.
அவங்கள்ட்ட எல்லாம் போய் கேளுங்க, பிள்ளை எப்படி இருக்காங்க, எங்க போறாங்க, எங்க வராங்க. இப்ப நீங்க நீங்க மட்டும் ஸ்கூல் விட்டுட்டு வீட்டில் இருந்தீங்கன்னா பிள்ளைங்க என்ன பண்றது எதுவும் தெரியாது. சார் சார் இங்கே பாருங்க. ஆ, நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் ஆய் காட்டுங்க. ஆ, இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்து சொல்லுங்க சார். கேப்பி. ஆ, சரி சார்.